அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது சித்தர்களுக்கு எப்படி இவ்வளவு சக்தி கிடைத்திருக்கும் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம் சித்தர் உலக பகுதியில் சித்தர்களை பற்றியும் நம் முன்னோர்கள் பயன்படுத்திய மூலிகைகளை பற்றியும் பழங்கால முறைகளை பற்றியும் வெளிவரும். மேலும் புராண கதைகளும் இந்த பதிவுகளில் வெளிவரும். இந்த புராண கதைகள் அனைத்தும் நம் முன்னோர்கள் நமக்காக அருளிய கதைகள். இதை நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு கட்டாயம் கூறுங்கள். இதை அழிய விடக்கூடாது. இந்த சித்தர் உலக பகுதியை சப்ஸ்கிரைப் செய்து பழங்கால கலையை வளர்க்க உதவி புரியுங்கள். எங்கள் பதிவுகள் அனைத்தும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் எங்களது வலைதளம் டிஸ்கிரிப்ஷன் கீழே உள்ளது. அதை பயன்படுத்தி தெரிந்து கொள்ளுங்கள். தினமும் சித்தர்களையும் கடவுளையும் வழிபடுங்கள். ஆரோக்கியமான வாழ்வை வாழுங்கள். சரி, இனி பதிவுக்கு செல்வோம். சித்தர்களுக்கு எப்படி இவ்வளவு சக்தி கிடைத்திருக்கும்? இந்த சந்தேகங்கள் பல நபர்களுக்கு இருக்கும். அதை தெளிவாக பார்ப்போம். சித்தர்களுக்கு இவ்வளவு சக்தி கிடைத்ததற்கு காரணம் மூலிகைகள் தான். மேலும் சித்தர்கள் கடவுளின் மீது கொண்ட பற்றும் ஒரு காரணமாகும். முழுமையாக கவனித்தால்தான் அனைத்தும் உங்களுக்கு புரியும். நான் ஏற்கனவே ஒரு பதிவில் கூறியிருப்பேன். இறந்தவர்களுக்கு உயிர் கொடுத்த சீந்தில் கொடியை பற்றி கூறியிருப்பேன். அதாவது ராமன் ராவணன் கதைகளில் இறந்து கிடந்த வானர படைகளுக்கு உயிர் கொடுத்தது சீந்தில் கொடிதான். அதேபோல் ஒவ்வொரு மூலிகைகளுக்கும் ஒவ்வொரு அம்சங்கள் உள்ளது. சித்தர்களை பற்றி அனைவரும் தெரிந்து கொள்ளுங்கள். ஆனால் ஏட்டு சூரக்காய் என்றைக்கும் கறிக்கு உதவாது. இதை ஏன் நான் சொல்கிறேன் என்றால், சித்தர்கள் ஓலைச்சுவடிகளில் சில பகுதிகளில் இந்த தகவல்களை மக்களுக்கு கூற வேண்டாம், அப்படி மீறி கூறினால் இந்த தகவல் பலிக்காது என்று கூறியிருப்பார்கள். நன்கு சித்தர்களை வழிபடுங்கள். மூலிகைகளை பற்றி நன்கு தெரிந்து கொள்ளுங்கள். சித்தர்களும் மூலிகையை பற்றி தான் பல பகுதிகளில் தெளிவாக கூறியிருப்பார்கள். அதனால்தான் நம் சித்தர் உலக பகுதிகளில் மூலிகைகளுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்துள்ளோம். நோய்களை குணப்படுத்துவது மூலிகைகள் தான். ரசத்தை மணியாக கட்ட பயன்படுவதும் மூலிகைகள் தான். வசியம் மற்றும் மாந்திரிகத்திற்கு பயன்படுவதும் மூலிகைகள் தான். சித்தர்களுக்கு இவ்வளவு சக்தியை கொடுப்பதும் மூலிகைகள் தான். மூலிகைகளை பற்றி அனைவரும் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும். அதாவது இந்த உலகத்தில் நம்மை காப்பாற்றப் போவதும் மூலிகைகள் தான். இன்னும் காடுகளில் சில மூலிகைகள் உள்ளது. அந்த மூலிகைகளின் அருகில் நின்றால் நம் சுயநினைவு இழந்து விடுவோமாம். பின்பு நம்மை வேறு நபர்கள் அந்த மூலிகைகளிலிருந்து விலக்கினால்தான் திரும்ப சுயநினைவு கிடைக்குமாம்.
நம் சித்தர் உலக பகுதியில் சனிக்கிழமை தோறும் சித்தர்களை பற்றி பதிவுகள் வெளிவரும். செவ்வாய்க்கிழமை தோறும் புராண கதைகள் வெளிவரும். இந்த புராண கதைகள் கட்டாயமாக அனைவரும் தெரிந்திருக்க வேண்டும். இதை அழியவிடக்கூடாது. வெள்ளிக்கிழமை நம் முன்னோர்கள் பயன்படுத்திய மர்ம எளிய முறைகள் வெளிவரும். மேலும் மற்ற நாட்கள் மூலிகைகளை பற்றியும் பல மர்மங்களை பற்றியும் தகவல்கள் வெளிவரும். இந்த சித்தர் உலக பகுதியை சப்ஸ்கிரைப் செய்து மேலும் முன்னேற்றுங்கள். மேலும் நம் சித்தர் உலக பகுதியில் உடலின் சக்தி, மூலிகைகளின் சக்தி, பிரபஞ்ச சக்தி, கிரகங்களின் சக்தி போன்ற பல அமானுஷ்ய தகவல்கள் வெளிவரும். இந்த தகவல்கள் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். மேலும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.